வெளியே போகல, ரோட்டுக்கு போகல. வீட்டுல வந்து அந்த பையனை அடிச்ச உடனே, ஒரு அடி அடிச்ச உடனே மறு அடிக்கலாம் அந்த பையனுக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிருச்சு.
அந்த பிரச்சனை நடக்கிறப்ப எந்த பஞ்சாயத்தாரும் இன்ன வரைக்கும் வந்து யாரும் பார்க்க கிடையாது. அஞ்சு ஒரு பஞ்சாயத்தும் இன்ன வரைக்கும் யாரும் வந்து கிடையாது. இங்க இவ்வளவு பிரச்சனை, அடி வாங்கி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, முடியாம அடக்குறாங்க, வெளியில போகாம எல்லாம், அதாவது வேலைக்கு போகாம, அதாவது அதாவது வீட்டுல அவ்வளவு ஒரு பட்னியா இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இப்ப பட்னியா கிடக்குறோம் நாங்க. எந்த பஞ்சாயத்துல வந்து ஒரு ஆதரவு, ஒரு ஆதரவு நான் இருக்கிறமான்னு சொல்லல, எவன் எவன்னு சொல்லல, நான் சொல்றேன், யாரும் சொல்ல கிடையாது. அவ்வளவு ஒரு கொந்தளிப்பா இருக்கிறோம் நாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த எஸ்பி மேடம், டிஎஸ்பி மேடம். அது நான் கேக்குறேன், ஏமா அந்த மாதிரி பண்ற அப்படின்னு. எங்களுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க, நான் செய்யறேன்டிங்கிறாங்க என்கிட்ட. யாரு போறேன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவ்வளவு துணிச்சலா பேசுது மேடம்.
அந்த சின்ன குழந்தைய அந்த மருங்குளத்து இங்க இருந்து கொண்டுட்டு போற வரையும் அந்த பாச்சியூர் இங்க இருந்து போறேன். அந்த பையன், அக்கா நான் உயிர் இருக்க மாட்டேன், நான் செத்துருவேன், என்னை கொண்டுகிட்டு போகாத அப்படின்னு அந்த பையன் என்கிட்ட சொல்றான். சார் கொஞ்சம் வேகமா போங்க சார் அப்படின்னு சொல்றேன். ஏமா வடக்கூர் இங்கதானே இருக்குது அப்படின்னு கேட்டாப்புல. அம்மா சார் இதுல போங்க சார் அப்படின்னு சொல்றதுக்கு அவர் மருங்குளத்துல விட்டு இந்த லைன்ல எப்படி இந்த சைடு போயிட்டா சார். சரி சார் வாங்க சார் அப்படின்னு நான் சொல்றேன். இல்லம்மா நீ போ, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வரவே இல்லை சார். இங்க இருந்து கஷ்டப்பட்டு இங்க இருந்து காவல்துறை வரவே இல்லை சார், எந்த சப்போர்ட்டுமே கிடையாது.
எந்த சப்போர்ட்டுமே கிடையாது. காவல்துறை எந்த சப்போர்ட்டுமே கிடையாது.
இங்க இருந்து போய் நான் இங்க இருந்து மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் இங்க இருந்து போறேன்
வந்த ஆம்புலன்ஸ வந்த ஆம்புலன்ஸ இங்கெல்லாம் திருப்பி அனுப்பிட்டு அந்த பையன் உசுருக்கு போற அந்த பையனை பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு ஒரு வன்கொடுமையா இருக்கிறாங்க அவங்க. அப்ப நாங்க என்ன செஞ்சுட்டோம்? நாங்க ஐயம்பட்டி மக்கள், கிராம மக்கள் என்ன செஞ்சுட்டோம் கேட்டோமா?
சார். அந்த கோயில எழுதி கொடுன்னு கேட்டோமா சார்? நாங்க அந்த கோயில எழுதி கொடுன்னு கேட்டோமா?
இல்ல பகுதி கேட்டோமா? நாங்க என்ன கேட்டோம் அவங்கள்ட்ட?
கோயில்ல போய் சாமி கும்பிடுற இடத்துல எல்லாரையும் வர சொன்னாங்கல்ல சார்.
என்ன தவறு செஞ்சோம்? என்ன தவறு செஞ்சோம்? நாங்க என்ன தவறு செஞ்சோம்? எங்க மேல நடவடிக்கை என்ன இங்க எடுத்தீங்க சொல்லுங்க. என்ன தவறு செஞ்சோம்? நாங்க தவறு செஞ்சதை சொல்லுங்க, ஆதாரத்தோட காமிங்க. நாங்க அடிச்சதை ஆதாரத்தோட காமிக்கிறோம். அவங்க ஆதாரம் என்ன அடிச்சாங்கன்னு சொன்னாங்க, அவங்க காமிக்க சொல்லுங்க. போலீஸ் சொல்றாங்கல்ல நாங்க அடிச்சோம்னு, ஆதாரத்தை காமிக்க சொல்லுங்க. நாங்க அடிச்சதை நாங்க காமிக்கிறோம்ல பப்ளிக்கா, அவங்க காமிக்கணுமா? இதுல இருந்து யாருக்கு என்ன தெரியுது? யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியுது. பாமர மக்களை அச்சுறுத்துறதுக்காண்டி தென் மாவட்டத்துல பண்ற மாதிரி இங்கேயும் அந்த மாதிரி பண்ணி ரொம்ப அடக்கு ஒடுக்குமுறையில அடக்குறாங்களா? அடக்குமுறையில நடக்கிறாங்களா?
ஒரு இளைஞரை மட்டும் தனியா விட்டு விட்டு.